அம்மா என்ன சொல்ல போகுதுன்னே தெரியலையே. 2 நாளா வேற வரல, என்ன சொல்லுவாங்கன்னு தெரியலையே. மா மா யாராச்சும் இருக்கீங்களாமா?
யாரு நீயா? என்ன 2 நாள் ஆளை காணோம்?
2 நாளா உடம்பு சரியில்லம்மா, அதான் வரல.
ம் ம் ஆமாம் ஆமாம், உன் பாட்டுக்கு 2 நாள் வீட்டில் உட்காந்துக்க. இங்கே பாரு, என் வீடு பூரா குப்பையும் கிப்பையுமா கிடக்கு.
அம்மா உடம்பு சரியில்லைன்னு தாம்மா 2 நாளா வரல.
அம்மா நடிப்பை போட்டுருது. சரி சரி, போய் பண்ணு போ.
சரிம்மா போறேன். ஏம்மா மக்கிற குப்பை மக்காத குப்பைன்னு தனியா பிரிச்சு வச்சா எங்களுக்கும் கொஞ்சம் சுலபமா இருக்குமாம்மா. ஏம்மா இப்படி பண்றீங்க?
நீங்கள் இப்பெல்லாம் கேள்விலாம் கேட்க ஆரம்பிச்சிட்டிங்களா? சிரிப்பு தான்.
ஏம்மா நாங்க கேள்வி கேட்க கூடாதாம்மா?
இங்கே பாரு, இந்த சவுடால் எல்லாம் என்கிட்ட வேணாம். உனக்கு கொடுத்த வேலை அதுதான். அதை பார்த்துட்டு ஒரு 5 10 கொடுக்குறேன், பொறுக்கிட்டு போ.
அம்மா சொல்ற வேலையை செய்யுங்கன்னு சொன்னா தப்பாமா?
என்ன ஏத்து பேசிட்டு இருக்க? சொல்ல சொல்ல இரு, நான் யாருக்கு ஃபோன் பண்ணணுமோ அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிறேன். நீ இன்னும் வேலைக்கு வர வேணாம்,
அம்மா வேணாம்மா, அம்மா வேணாம்மா, நாங்க 2 நாளா வரலம்மா, வேணாம்மா, நான் போய் பண்றேன் மாமோ.
போ. வந்துட்டான். ஆ இரு, சொல்ல மறந்துட்டேன். 2 நாளா நீ வரல, ஆளே இல்லை, இந்த சாக்கடை வேற அடைச்சு கிடக்கு. அதை மட்டும் கொஞ்சம் என்னன்னு பார்த்துட்டு போ.
அம்மா அந்த வேலைலாம் நாங்க பார்க்க மாட்டோம்மா.
எடுக்கிறது குப்பை, இதுல உனக்கு கௌரவம் வேறயா? எடுத்துட்டு போ, 20 ரூபா சேர்த்து தரேன்.
அம்மா எனக்கே உடம்பு சரியில்லைம்மா, அதை பார்த்தா இன்னும் உடம்பு சரியில்லாம போயிரும்மா.
சோ இப்போ நீ அதை பண்ண முடியுமா முடியாதா?
சரிம்மா பண்றேம்மா.
பண்ணு பண்ணு. ஏத்து ஏத்து பேசு.
அம்மா மா
என்ன சவுண்டா கேக்குது?
மா
என்னாச்சு?
மா
ஐயோ, சீக்கு வேற இருக்கோ. இந்த சீக்கு எனக்கு கொட்டுக்கிறமே.
மா கொஞ்சம் தண்ணிமா.
அக்கா அக்கா, எங்கள் அம்மா எங்கக்கா இருக்காங்க?
பொறுப்பா, உனக்கு யார் வேணும் முத?
சாந்தி எங்கள் அம்மா இங்கே தான் சேர்த்துருக்கேன்னு சொன்னாங்கக்கா.
சாந்தி.
ஆமாப்பா, அவங்க அறை 103ல இருக்காங்க.
ஓ, அவங்களா? ஆமாப்பா, இப்பதான் வந்து சேர்த்தாங்க.
என்னக்கா ஆச்சு?
அவங்களுக்கு வந்து நுரையீரல்ல பிரச்சனை இருக்குப்பா.
எப்படிக்கா சரி பண்ணுறது? சரி பண்ண முடியுமாக்கா?
உடனே அதுக்கு வந்து அறுவை சிகிச்சை பண்ணணும்ப்பா.
எவ்வளோக்கா ஆகும்?
அதுக்கு வந்து குறைஞ்சபட்சம் 50,000 ரூபா ஆகும்ப்பா.
50,000மா?
பெரியவங்க யாரும் இல்லையாப்பா வீட்டில்?
ஆஹா, வீட்டில் யாரும் இல்லைக்கா, நானும் அம்மாவும் மட்டும்தான்க்கா.
அவங்க அம்மா ஏற்கனவே உயிருக்கு போராடிட்டு இருக்காங்கப்பா. சீக்கிரம் வந்து கட்டு.
சீக்கிரம் ரெடி பண்ணிடுங்க. இந்த வேலையை விட்டா எனக்கு வேற வேலையே தெரியாதாம்மா? பாரு, உனக்கு வேற உடம்பு சரியில்லாம போய் கிடக்கு.
நம்மளுக்கு இந்த வேலையை விட்டா என்ன வேலைப்பா தெரியும்? நம்மளே 5க்கு 10க்கு வேலை பார்க்குறோம். நாட்டை தானப்பா சுத்தம் பண்ற வேலை பார்க்குறோம். அது தப்பாப்பா?
நீ திருந்தே மாட்டமா.
ஏன்பா?
ஏன்பா பார்த்தா படிச்ச பையன் மாதிரி தெரியல, இப்படியா உடம்பு முடியாதவங்ககிட்ட கத்துவ? பணம் ஏற்பாடு பண்ணிட்டு வாப்பா சீக்கிரம்.
என்னக்கா வியாபாரம்லாம் எப்படி போகுது?
நல்லா போதுப்பா.
சரி, என்னென்ன சாப்பிட இருக்கு?
இட்லி, தோசை, பூரி, பொங்கல். உனக்கு என்னப்பா வேணும்?
எனக்கு 2 இட்லி போதும்க்கா.
2 இட்லிக்கா? இந்தாப்பா.
நன்றிக்கா.
ஆ. என்னப்பா?
அக்கா, ஏதாவது வேலை இருந்தால் கிடைக்குமாக்கா?
எனக்கே வேலை இல்லை, உனக்கு என்னப்பா வேலை தரது? போப்பா போ.
ஏதாச்சும்.
இல்லப்பா, உனக்கு வேற பார்க்க சின்ன வயசா இருக்கே, என்ன தூக்கி உள்ள வச்சிருவாங்க. போயா போ, வேலையை பாரு.
அக்கா கொஞ்சம் சாம்பார் உண்டு வாங்கக்கா.
இந்தா கொண்டு வரையா. இந்தாயா.
போதுங்கக்கா.
ஆ போ, நீ இன்னும் போலையா? போப்பா, போய் வேலையை பாரு.
எங்கக்கா கை கழுவணும்?
அங்க கை கழுவணும்ப்பா.
சரி, எவ்வளோக்கா ஆச்சு?
14 ரூபா ஆச்சுப்பா.
11 ரூபா ஆச்சா?
ஆமா.
இந்தாங்க.
ஆ ஆ.
நன்றி.
அம்மா சாப்பாடு என்னம்மா இருக்கு?
இட்லி, தோசை, பூரி, பொங்க, வடை. உனக்கு என்னப்பா வேணும்?
சரி ஒரு தோசை கொடுமா.
சரி, நான் கொண்டு வரேன்.
அம்மா கொஞ்சம் வேகமாக கொண்டு வாம்மா.
ஆ, கொண்டு வரேன், கொண்டு வரேன். இந்த தோசை.
என்னம்மா இவ்வளோ சீக்கிரமாக கொண்டு வந்துட்ட?
ஊத்தி வச்சதுதான்.
ஊற்றி வச்சதா?
ஆமா.
என்னம்மா நீ கை கழுவுற எங்கம்மா இருக்க?
அந்த அங்க இருக்கு.
என்னம்மா கடையாக வச்சுட்டு கை கழுவுறது அங்கே வச்சிருக்க?
அப்பனா தள்ளி போய் கழுவணும் கைய.
இதுக்கே செடிச்சு போயிரும் போல உன்னால. போமா, எதை எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியல.
அக்கா காசு அங்கே இருக்குக்கா.
அந்த எடுத்துக்கிறேன்ப்பா.
ஏய் என்னம்மா என் பையன் காணா?
நான் பார்க்கலப்பா.
என்னம்மா உன் கடையில் தான் வச்சுட்டு போனேன்?
எனக்கு தெரியாது,
ஐயய்யா என்ன பண்ணுறது?
எனக்கு தெரியாது.
ஐயோ சரி நான் போலீஸ் ஸ்டேஷன் போகிறேன், போமா.
நீ தானப்பா அந்த சுகந்தி பையன்?
ஆமாக்கா,
காசு ஏற்பாடு பண்ண சொன்னேனே, பண்ணிட்டியா?
இந்த ஏற்பாடு பண்ணிட்டோம்க்கா. இந்த போய் கட்டிடுக்கா.
சீக்கிரம் போப்பா, உங்க அம்மாவோட தான் பார்த்துட்டு இருக்கேன், சீக்கிரம் போ.
ஏக்கா.
மேடம், அம்மா, என் மகன் காசு ரெடி பண்ணிட்டானாம்மா.
காசெல்லாம் கொண்டு வந்துட்டா, நீங்க பயப்படாதீங்க, சீக்கிரமா உங்களுக்கு மருத்துவம் பார்த்துடலாம்.
என் பையன் ரொம்ப கஷ்டப்படுவாம்மா, பாவம்மா அவன்.
சரி கவலைப்படாதீங்க, நீங்க கவலைப்பட்டா உங்க உடம்புக்கு தான் முடியாம போயிடும்.
என் மகனை பார்க்கணுமா.
உங்க மகனை கூட்டிட்டு வர சொல்றேன்.
டேய் மணி, எப்படா இருக்க? பள்ளிக்கூடத்துக்கு வேற ரொம்ப மாசமா வரல. டேய் டேய் பேசிக்கிட்டே இருக்கேன், என்னடா பண்ற?
இல்லடா நண்பா, அண்ணனை வேற ஓவரா குடிப்பேன்னு உனக்கே தெரியும்லடா.
ஆமாடா.
அப்படி ஒரு நாள் குடிச்சிட்டு போகும் மோச விபத்தாயிருச்சுடா. அதை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப காசு கேட்டாங்கடா. அதை திரட்டிட்டு மாமா வந்து சாப்பிட்டுக்கு இருந்தாரா ஒரு கடையில். அப்படி சாப்பிட்டுக்கு இருக்கும் மோச ஒருத்தன் அந்த பணத்தை அடிச்சுட்டு போயிட்டான்டா. அப்படி அடிச்சுட்டு போனதுனாலே அவன் இறந்தும் போனான்டா.
ஏய் என்னடா சத்தம் பேசிட்டே இருக்கீங்க?
இல்லைங்கய்யா.
இல்லைங்கய்யாவா? சரி, நாளைக்கு சுதந்திர தினம் இருக்கு. உங்க வீட்டுல இருந்து யாரோ ஒரு ஆள் கண்டிப்பா வந்தாங்க. இது நம்ம தலைமை ஆசிரியர் உத்தரவு, மறந்துடாதீங்க.
சரிங்கய்யா.
அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம 75வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்மளோட முன்னாள் தலைமை ஆசிரியர் அவரை சிறப்புரை ஆற்ற அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுதந்திர தினத்தை முன்னிட்டு நம்ம எல்லாரும் பேச வந்திருக்கோம். இந்த சுதந்திர தினம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். சுதந்திரத்துக்காக நம்ம பாடுபட்ட நிறைய நிறைய பேர் இங்கே இருக்காங்க. அதை நினச்சி நம்ம பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். இப்போ நம்ம இந்த இடத்துல நிற்கிறோம்னா அது காரணம் அவங்க அப்போ ரத்த சிந்தனது தான். எல்லாருமே எதுவுமே கிடைக்காம சுற்றி இருந்த நேரத்தில் இப்போ நம்ம சுதந்திரத்துக்காக எல்லோரும் ஒன்று கூடியிருக்கோம். அதை நினச்சி நம்ம ரொம்ப பெருமைப்படணும், சந்தோஷப்படணும். இங்கே எல்லோரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ஐயா, ஒரு நிமிஷம், ஒரு சின்ன விசாரணை இருக்கு, நம்மளை கேட்டுக்கிறேன் எப்படின்ட்டு. சின்ன திருட்டு விசாரணை இருக்கு, நான் கேட்டுக்கிறேன் எப்படின்ட்டு. இருங்க ஒரு நிமிஷம்.
ஐயா, அது என் பையன்யா?
ஐயா நான் எதுவும் பண்ணலையா?
ஏய், நீ ஏன் பேச வர?
ஐயா நான் எதுவும் பண்ணலைங்கய்யா.
என் பையன் எதுவுமே பண்ணிருக்க
ஐயா நான் எதுவும்
ஏய்,
மாட்டாயா?
பண்ணலைங்கய்யா.
அவன் திருட்டு வேலை பார்த்துருக்கான் தெரியுமா உனக்கு?
என்னடா பண்ண? பண்ணிருக்க மாட்டேன். நீ வேற யாரும் நினைச்சு வந்திருப்பீங்க இல்லையா?
ஆதாரம் இருக்கு, திருட்டு வேலை பார்த்துருக்கான். ஐயா, அந்த பையன் வந்து திருட்டு வேலை பார்த்துருக்கான், ஆதாரத்துல பிடிச்சோம் நாங்க பண்ணியிருக்கான்.
பார்த்திருக்க மாட்டாங்கய்யா.
சொல்றவங்க மாட்டேன்
தம்பி, என்னப்பாச்சு சொல்லியா?
பண்ணலன்னு சொல்லுடா, பண்ணலன்னு சொல்லுடா.
தெரியுதா என்ன செஞ்சிருக்காண்டு?
எப்பா என்னப்பாச்சு, என்ன பண்ண சொல்லுப்பா,
ஏன்டா சொல்ல மாட்டேற? சொல்லுடா. கூட்டு போயிடுவாங்கடா.
என்னப்பாச்சு சொல்லுப்பா, முத என்னப்பாச்சு?
அம்மா உனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு இல்லைம்மா. அப்போ ஆஸ்பத்திரியில் 50,000 கேட்டாங்கம்மா. எனக்கு புரட்டுறதுக்கு ஒரு வழி தெரியலம்மா.
அதுக்காக திருடுவியாடா? நம்மளே 5க்கு 10க்கு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா. திருடிட்டு வந்து நின்றுருக்க. அப்படி போனா என் உசுறு போயிட்டு போகுதுடா.
விடுங்க வாடா.
ஏய் சார் சார், பிறந்ததுக்கு தனியாக
ஐயா வேணாம்
ஐயா, படிக்கிற பையன் தான், ஏன் திருட்டு வேலை பார்க்கறான்?
படிக்கிற பையன் சார், அது அவன் சூழ்நிலை சார், சமூகம் அப்படி மாற்றிடுச்சு.
சூழ்நிலை பத்தி எனக்கும் தெரியும், சூழ்நிலை பொறுத்து எல்லாம் மாறுவாங்க. ஆனா இந்த மாதிரி கூடாது, தப்பு பண்ணிட்டான், ஏன் பண்ணான்? அதான் முடிஞ்சு நான் செய்யறேன். வாடா.
ஐயா தலைமை ஆசிரியர் மட்டும் ஒன்று. ஐயா சுதந்திரத்தை பற்றி இவ்வளோ நேரம் பேசுனீங்களேயா, இப்போ வாழ்க்கையில் சுதந்திரம் இருக்குங்கய்யா?
கேளுங்கய்யா, என் பையன் சொல்றான் பாருங்கய்யா, சுதந்திரம் கிடைச்சிருக்கு சுதந்திரம் கிடைச்சிருக்குன்ட்டு. நாங்க தூய்மை பணியாளர் வேலை தான் பாக்குறோம். என்னய்யா வேலை பாக்குறோம்? நாட்டுல இருக்க எல்லாரும் எங்களை அசிங்கப்படுத்துறாங்க. ஒரு நாள் நாங்க இந்த வேலையெல்லாம் நிப்பாட்டினா சொல்லுங்கய்யா, எங்களுக்கு ஒரு ஆஸ்துமா இல்ல உங்களுக்கு வந்துடாதா? பேசுங்கய்யா, சுதந்திரம் கிடைச்சிருக்குன்னு சொல்றீங்கல்ல.
இப்போ தெரியுதா, சுதந்திரம் இருந்து நம்ம சுதந்திரம் இல்லாமல் தான் தெரிகிறோம். யாரோ ஒரு ஆளுக்கு அடிமையாக தான் இன்னும் நம்ம இருக்கோம். நம்மளுக்காக யாரும் போராடுறதும் இல்லை, யாரும் இருக்கிறதும் இல்லை. நம்மளுக்கு எல்லாமே முக்கியம்தான், சரிங்களா? நம்ம தான் எல்லாத்தையும் மாற்றணும். மாற்றம் ஒன்றே மாறாது, எல்லாத்தையும் மாற்றி காட்டுவோம்.